தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு தாலுக்கா திருக்கண்டியூர் கிராமம் அருள்மிகு கமலவல்லி சமேத ஹரஜாப விமோசன பெருமாள் ஆலயம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது திருமங்கை ஆழ்வாரால் உலகமேத்தும் கண்டியூர் என்று மங்களாசாசனம் செய்யப்பட்ட கமலவல்லி நாயகா சமேத ஹரஜாப விமோசன பெருமாள் ஆலயத்தில் இந்த மார்கழி மாத அற்புதமான ஒரு நாளில் இந்த 27ஆம் திருநாள் இன்று கூடாரவல்லி எம்பெருமான் ஹரஜா விமோசனன் கோதை பிராட்டியாருடைய ஒரு அற்புதமான ஒரு அலங்காரத்திரி இன்று ரொம்ப விசேஷமாக இந்த முதலாவது ஆண்டாக 100 தடாகம் அக்கார வடிசல் எம்பெருமான் ஹரஜா விமோசனனுக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த ஒரு அற்புதமான காட்சியை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருமங்கை ஆழ்வாரால் உலகமேத்தும் கண்டியூர் என்று மங்களாசாசனம் செய்யப்பட்ட அருள்மிகு கமலவல்லி சமேத ஹரஜாப விமோசன பெருமாள் ஆலயத்தில் இந்த மார்கழி மாத அற்புதமான ஒரு நாளில் இந்த கூடாரவல்லி திருநாளில் எம்பெருமான் ஹரஜா விமோசனனுக்கு 100 தடாகம் அந்த அக்கார வடிசல் சமர்ப்பிக்கப்பட்டு இப்பொழுது அந்த அற்புதமான ஒரு காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கமலவல்லி சமேத ஹரஜா விமோசன பெருமாள் ஆலயம், திருக்கண்டியூர், தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு தாலுகாவிலிருந்து இப்பொழுது நாம் இந்த கமலவல்லி சமேத ஹரஜா விமோசன பெருமாள் ஆலயத்திலிருந்து இந்த மார்கழி மாத அற்புதமான ஒரு நாளில் மார்கழி 27 கூடாரவல்லி அன்று எம்பெருமான் ஹரஜா விமோசனனுக்கு ஒரு அற்புதமான ஒரு அலங்காரம், கோதை பிராட்டியாருக்கு ஒரு அற்புதமான அலங்காரம், இந்த 100 தடாக அந்த அக்கார வடிசல் சமர்ப்பிக்கப்பட்டு எம்பெருமான் ஹரஜா விமோசனனுக்கு அந்த அற்புதமான ஒரு காட்சியை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கமலவல்லி சமேத ஹரஜா விமோசன பெருமாள் ஆலயத்திலிருந்து இந்த அற்புதமான காட்சியை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.